ஆ, என்னென்னமோ நினச்சிட்டு தான் பட்டணத்துக்கு வந்தேன். ஆனால் திரும்ப இப்போ இந்த கருப்ப மண்ணுக்கே வர வேண்டியதாக போச்சு.
இப்ப எதுக்காக மாமா இந்த கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்?
அதுவா, ஏதாவது காத்து கருப்பு என் மாமனை புடிச்சிருந்தா இந்த நிமிஷத்தோட எல்லாமே விட்டுட்டு இருக்கிற இடம் தெரியாம போயிடணும்னு பூஜை போட வந்திருக்கோம் இல்லையாப்பா?
பார்க்க போனா ஒரு வகையில் நீ சொல்கிறது உண்மைதாம்மா. ஏண்டா டவுனுக்கு போனோன்னு குறுக்கால ஒரு யோசனை வந்தாலும் போனது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு இப்போ எனக்கு தோணுதுமா.
ம்.
கோயிலுக்கு வந்தோமா, சாமியை கும்பிட்டோமா, போனோமான்னு இல்லாம அப்பனு பொண்ணு என்ன வெறுப்பேத்துறீங்களா?
ஐயோ, வெறுப்பெல்லாம் இல்ல மாமா. மனசுக்கு புரிஞ்ச உண்மைய கொஞ்சம் வெளியில கொட்டுறோம், அவ்வளவுதான்.
இப்படியே தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்த நான் கோயிலுக்கே வரமாட்டேன்.
மாப்பிள, என்ன மாப்பிள, அவ உங்ககிட்ட விளையாடாம வேற யார்கிட்ட விளையாடுவா? வாங்க மாப்பிள.
வா மாமா, வேகமா நட.
ஏய், மெதுவா கூட்டிட்டு போ.
ம்.
என்ன முத்துப்பாண்டி, பொண்ணு கல்யாணத்தை சென்னையில் நடத்த போறதா சொல்லிட்டு போன?
மனுஷன் நினைச்சதெல்லாம் நடந்துட்டா அப்புறம் என்ன இருக்கு? அது மட்டும் இல்லாம காலமெல்லாம் இந்த கருப்பனே கெதின்னு இருந்துட்டு வீட்டில் நடக்க போற இந்த ஒத்த கல்யாணத்தை நம்ம ஊர்ல நடத்தாம வேற பக்கம் நடத்துறதுக்கு இவன் சம்மதம் கொடுத்துருவானா என்ன?
அவன் அப்படித்தான்.
இந்த கருப்பன் எல்லாரையும் அரவணைச்சு கிடக்கிறவன். அவன் கண் பார்வையிலேயே இந்த நல்ல காரியத்தை நடத்திடணுன்னு தான் நான் இங்கேயே வந்துட்டேன்.
ம், ஆமா, தேதியெல்லாம் குறிச்சிட்டியா?
வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தேதி குறிச்சிருக்கேன் பூசாரி.
அடடா, குறுக்க ரெண்டு நாள் தானே இருக்கு.
அதெல்லாம் கருப்பன் பார்த்துக்குவான் சாமி.
சரி சரி, எல்லாரும் உட்காருங்க. என்ன சின்ன தம்பி, எங்க மல்லிக்கு பயந்து தானே பட்டணத்துக்கு ஓடுன? ஆனா எங்க பொண்ணு உன்னை எப்படி கண்டுபிடிச்சு கூட்டு வந்தா பாத்தியா?
கருப்பா, உன் பிள்ளைங்களோட கல்யாணம் உன் சன்னதியில நல்லபடியா நடக்கணும். அதை நீ தான் நல்லபடியா நடத்தி வைக்கணும். ஆ, சின்ன தம்பி கை நீட்டு.
எனக்கு
மாமனை கட்டிக்க அவ்வளோ அவசரம்? ஆ,
ஆ.
கல்யாண கயிறு கட்டியாச்சு. மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு பேரும் இனி ஊர் எல்லையை தாண்டக்கூடாது, சரியா?